உங்கள்கிட்ட ஒரு ஓப்பனாக ஒரு கொஸ்டின் கேட்குறேன். நீங்கள் பணக்காரன் ஆகணும் அப்படின்ட்டு ஆசைப்படுறீங்களா இல்லையா? எஸ், ஆசைப்படுறோம். எல்லாருமே ஆசைப்படுறோம். ஆனால் நம்மகிட்ட இருக்கக்கூடிய பல கெட்ட பழக்கங்களை விட்டு ஒழிக்கிறதுக்கு நம்ம தயக்கப்படுறோம். Seven things you should avoid if you want to be rich. பணக்கார ஆகணும், நிறைய பணம் சம்பாதிக்கணும், பணம் சம்பந்தமா எனக்கு எந்த குறையும் இருக்கக்கூடாது, இந்த மாதிரியான எண்ணம் எல்லாருக்குள்ளயுமே இருக்கு. ஆனால் இதெல்லாம் நடக்காம இருக்கு. ஏன் தெரியுமா? நடக்காம இருக்க நீங்க என்ன தப்பு பண்றீங்கன்றது தெரியுமா? பணத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம என்னதான் கஷ்டப்பட்டு பாடுபட்டு உழைச்சு அதை சம்பாரிச்சா கூட அதை தெளிவா பொறுமையா நிர்வாகம் செஞ்சா மட்டும்தான் அது வளர்ந்து மல்டிப்ளை ஆகும். பணத்தை நிர்வாகம் பண்றது கூட ஒருவித தனி திறமைன்னு சொல்லலாம். நம்ம செய்யக்கூடிய ஒரு சின்ன தப்பு, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சில தவறான எண்ணங்கள் நம்ம லைஃபை எப்படி வேணா இந்த பண விஷயத்துல புரட்டி போடும். டெய்லி நூறு ரூபாய் சேர்த்தா பத்து வருஷத்துல அது பெரிய பணமா மாறி நிற்கும். டெய்லி நூறு ரூபாய் செலவு பண்ணா பத்து வருஷம் கழிச்சு அது ஒண்ணுமே இல்லாம ஜீரோவா தான் இருக்கும். சேர்த்து வைக்கிறவங்க கிட்ட பொறுமையோ ஐடியாவும் சேர்ந்தா சேர்த்த பணத்தை அவன் எவ்வளவோ லட்சமாகவும் கோடியாகவும் மாற்ற முடியும். நான் இன்னைக்கு பணம் சம்பந்தமா நீங்க செய்யக்கூடிய சில தவறுகள் என்ன அப்படின்றத நான் சொல்ல போற என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல கத்துக்கிட்ட சில விஷயங்களையும் மையமா வச்சு இந்த வீடியோவை நான் தயாரிச்சிருக்கேன். கண்டிப்பா வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்க. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், ரிச் அப்படின்னு நம்ம எல்லாருமே சொல்றோம் இல்லையா? உங்க பார்வையில ரிச் அப்படின்னா என்ன? நிறைய பணம் வச்சிருக்கக்கூடிய ஒரு பணக்காரனை பார்த்து இவர் ரொம்ப ரிச் மேன், ரிச் பீப்புள் அப்படின்னு சொல்றோம். உண்மையிலேயே ரிச்னா என்ன? வெறும் பணம் மட்டும்தான் ரிச் அப்படிங்கக்கூடிய ஸ்டேட்டஸுக்கு நம்ம எடுத்துட்டு போகணுமா? அல்லது இதுக்கான பதில் நான் உங்கள்கிட்ட விட்டுறேன். நீங்க ரிச் அப்படின்னா என்ன அப்படின்றது எனக்கு சேட் பாக்ஸ்ல சொல்லுங்க. த ராங் அட்வைஸ், தவறான அட்வைஸை கேட்டு அதுல மூழ்கி போறது. மச்சான் சொன்னா, ஃப்ரெண்ட்ஸ் சொன்னா, ஒய்ஃப் சொன்னாங்க, தெரிஞ்சவங்க சொன்னாங்க, பேசிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, இந்த மாதிரி யாரோ ஒருத்தங்க இதை பண்ணு, இப்படி பணத்தை இன்வெஸ்ட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை ராங் அட்வைஸ் பண்ணவங்களை நம்பி தொலைச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த ஸ்டேஜ் எப்போ வரும் தெரியுமா? ஒரு கல்லூரி படிப்போ இல்லை பள்ளி படிப்போ முடிக்கக்கூடிய நேரத்தில் நீ இதுவா ஆனா நல்லா இருக்கும், நீ இந்த வேலையை செஞ்சா நல்லா இருக்கலாம் அப்படின்ட்டு நிறைய பேர் ஆலோசனை கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அதை கேட்டுட்டு தனக்கு வராததை பிடிக்காத விஷயங்களை செய்யறதுனால பிடிக்காத வாழ்க்கையை வாழக்கூடிய நிலைக்கு நிறைய பேர் தள்ளப்படுறாங்க. நான் காலேஜ் படிக்கிறப்போ ஐஏஎஸ் ஆனா நல்லா இருக்கும்ட்டு சில பேர் சொன்னாங்க. அந்த அட்வைஸை நானும் கேட்டிருக்கேன், முயற்சி செஞ்சிருக்கேன். நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி நிறைய ஃபினான்ஸ் கண்டென்ட் போட்டப்போ என்ன ஃபினான்சியல் அட்வைசர் ஆகிடு அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. ஏன்னா நான் அதை பற்றி நிறைய பேசுறதுனால நான் யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணி அதை க்ரோ பண்ணி மானிட்டைஸ் பண்ணுறதுக்கு யூடியூப் மென்டராக வந்து நிறைய பேர்த்துக்கு இன்றைக்கி நான் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அண்ட் இப்போதைக்கு நான் வந்து க்ரோ ஹப் அப்படின்ற ஒரு கம்யூனிட்டி கூட நான் பில்டு பண்ணி ஒரு கம்பெனி கூட ரைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது என்னுடைய ஸ்டோரி. இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லும் பொழுது அது நல்லதா கெட்டதா அப்படின்றத அனலைஸ் பண்ணிட்டு நான் எனக்குள்ள இருந்து எடுத்துட்டேன். அண்ட் மீன்வைல் என்னை சுற்றி இருந்த எல்லாருமே எனக்கு நல்ல அட்வைஸ் மட்டும்தான் கொடுத்தாங்க.
அவங்க மாதிரியே நானும் வளரணும் அப்படின்ற ஒரு ரியல் இன்ட்ரெஸ்ட் அவங்களுக்குள்ள இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் சர்க்கிள்குள்ள நீங்க வருவீங்களா? உங்களை சுத்தி இருக்கவங்க எல்லாருமே நல்லவங்களா இருக்காங்களா? தயவு செய்து ஒரு கொஸ்டின் கேட்டு பாருங்க. கண்டிப்பா நல்ல மக்கள் ரொம்ப ரொம்ப குறைவு. உங்களை எப்படியாச்சும் அழிக்கணும் அப்படின்றத விட உங்களை அவங்கள விட வளர விடாம பார்த்துக்கணும் அப்படின்றதுல குறியா இருப்பாங்க. ஸோ தயவு செய்து இந்த மாதிரி பர்சன்ஸ் இருந்து ரொம்பவே அவேரா இருங்க. அவங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு அட்வைஸையும் நல்லா அனலைஸ் பண்ணி, இது உங்களுக்கு தேவைதானா, இதனால உங்களுக்கு வளர்ச்சி இருக்கா அப்படின்றத நல்லா அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் செயல்பட ஆரம்பிங்க. அண்ட் இன்னொரு விஷயம், இன்னைக்கு என்னுடைய இந்த க்ரோ ஹப் கம்யூனிட்டியில யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி நூத்தி அறுபத்தைந்திற்கும் மேற்பட்ட சேனல்கள் மானிட்டைஸ் பண்ணி இன்னைக்கு ஒரு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் மட்டுமே மணி மேக் பண்ணிருக்காங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஐம்பதாயிரத்துக்கு மேல ஈச் மந்த் மணி மேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு கம்யூனிட்டிக்குள்ள வந்து யூடியூப்பை ப்ராப்பரா லேர்ன் பண்ணி நீங்களும் இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் பப்ளிஷ் பண்ணி நீங்க மணி மேக் பண்ணணும், யூடியூப்ல இருந்து பாசிவ் இன்கம் எடுக்கணும் அப்படின்னா இப்போ ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய இந்த நம்பரை உங்களுடைய மொபைல்ல சேவ் பண்ணி வச்சுட்டு Pranav two thousand twenty five அப்படிங்கக்கூடிய கோடு வேர்டை எனக்கு அனுப்புங்க. அண்ட் என்னுடைய ஃப்ரீ கிளாஸ் அட்டன் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கு யூடியூப் செட் ஆகுதா செட் ஆகலையா அப்படின்றத நீங்க முடிவு பண்ணுங்க. மறக்காம இப்பவே வாட்ஸ்அப் பண்ணிட்டு இந்த வீடியோவை திரும்ப கண்டினியூ பண்ணுங்க. அடுத்து number two, paying for status. இது கொஞ்சம் ரிஸ்கான ஒரு இடம் தான். ஏன்னா இங்க நிறைய பேர் பணக்காரனா இருக்க விரும்புறாங்கன்ட்டு சொல்லிட முடியாது. ஆனா தன்னை ஒரு பணக்காரனா காட்டிக்க நிறைய பேர் விரும்பிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு நல்ல வழிமுறையே இல்லைங்க. நம்ம ஐபோன் வச்சிருக்கணும், கார் வச்சிருக்கணும் அப்படின்ட்டு நம்ம ஸ்டேட்டஸை உயர்த்தணும் அப்படின்றதுக்காக தான் ஒர்க் பண்ணக்கூடிய பர்சன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. கடனை உடனே வாங்கி நீங்க பணக்காரன்னு வெளியே காட்டிக்க நினைச்சு நீங்க கண்ட மேனிக்க செலவு பண்றீங்க அப்படின்னா அது ஒரு விதமான மன வியாதின்ட்டு தான் நான் சொல்லுவேன். நல்லா யோசிங்க, நீங்க உண்மையிலேயே பணம் சார்ந்த முடிவுகளை எப்படியெல்லாம் எடுக்கிறீங்கன்ட்டு. ஒரு நாள்ல நம்ம நாலுல இருந்து ஐந்து முறையாச்சும் பணம் சார்ந்த ஒரு முடிவை எடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த முடிவெல்லாம் சேர்த்தா வருஷத்துக்கு நம்ம ஆயிரம் தடவைக்கு மேல பணம் சம்பந்தப்பட்ட முடிவுகளை எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த முடிவுகள் எல்லாமே நமக்கு எந்த விதத்துல நன்மையாக இருக்கணும் அப்படின்ட்டு அந்த வருட முடிவுல நம்மளுடைய கையில் இருக்கக்கூடிய சேமிப்புன்ட்டு ஒரு பெரிய தொகை இருந்தா நீங்க செஞ்ச செயல் எல்லாமே பாராட்டத்தக்கது. ஒரு வருஷம் ஃபுல்லா சேர்த்து வச்சு கடைசி நேரத்துல ஒரு தப்பான முடிவு எடுத்தா கூட எல்லாமே வீண் தான். உதாரணத்துக்கு நீங்க மாசம் மாசம் பத்தாயிரம் சேமிக்கிறீங்கன்னு வச்சுப்போம். வருஷம் முடிவுல உங்களுடைய கையில ஒரு லட்சத்தி இருபதாயிரம் இருக்கும். அந்த பணத்தை தொடர்ந்து வளர நீங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா பெட்டரான ஒரு பர்சன். அப்படி இல்லாம கடைசியில ஓகே நம்ம கையில பெரிய பணம் வந்துருச்சு, தேவையில்லாத ஒரு செலவுல கொண்டு போய் நீங்க போடுறீங்க அப்படின்னா இவ்வளவு மாதம் நீங்க ப்ராப்பரா சேர்த்து வச்ச பணம் வந்து தேவையில்லாத ஒரு விஷயத்துக்காக நீங்க அழிக்கிறீங்கன்ட்டு அர்த்தம். ஸோ உங்களுடைய ஸ்டேட்டஸை கண்டிப்பா இம்ப்ரூவ் பண்ணி தான் ஆகணும். அதுக்காக ஃபேக் ரிச்சா நீங்க காட்டிக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. இன்னைக்கு உங்களால ஒரு ஒரு பொருள் வாங்க முடியும் அப்படின்னா அது உங்களுக்கு தேவையான்றதை பாருங்க. இந்த பொருள் நம்மகிட்ட இருந்துச்சு அப்படின்னா மத்தவங்க நம்மளை கெத்தா நினைப்பாங்க அப்படின்ட்டு எந்த ஒரு பொருளையும் உங்களுடைய ஸ்டேட்டஸுக்காக வாங்காதீங்க.
இன்க்ளூடிங் காரு, பைக்கு, மொபைலு, மற்ற கேஜெட்ஸு, காஸ்ட்லியான விஷயங்கள் எதையுமே இந்த மாதிரி ஸ்டேட்டஸ்க்காக வாங்காதீங்க. அடுத்து short term versus long term. பணம் சேர்க்கறதுல ஷார்ட் டேர்ம் அண்ட் லாங் டேர்ம்னு ரெண்டு விஷயம் இருக்குங்க. கேரக்டர் வைஸ் நம்மளை எடுத்துக்கிட்டா இந்த லாங் டேர்ம் மைண்ட் செட் இருக்கிறவங்க அதிகமாக பிஸ்னஸ் மைண்ட் செட் உள்ளவங்களா இருக்க அதிகமான வாய்ப்பு இருக்கு. Short term mind set people வேலை பார்க்குறவங்களா தான் இருக்காங்க. திங்கிங் வைஸ் பார்ப்போம். ஷார்ட் டேர்ம் திங்கிங், உடனடியாக பணம் சம்பாதிக்க என்ன செய்யணும்ட்டு பார்ப்பாங்க. ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு அதில் ஒரு வேலையை வாங்கி அதில் அதிக சம்பளம் கிடைச்சா போதுன்ட்டு நினைப்பாங்க. இவங்க தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை கற்றுக்க தன்னை ஈடுபடுத்திக்கவே மாட்டாங்க. அப்படியே அவங்க தொடர்ச்சியாக நான் கற்றுக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அது அவங்க செய்யக்கூடிய வேலையோட அப்டேட் வேர்ஷனாக இருக்கும். அதுவும் அதிக சம்பளம், அதோட தன் வேலையை தக்க வச்சுக்க அதை செய்வாங்க. வரக்கூடிய பணத்தை வச்சு உருப்படியாக ஏதாச்சும் செய்வாங்களான்னு பார்த்தா அதுவும் தேவையில்லாத பொருளை வாங்கக்கூடிய ஒரு செலவாக தான் இருக்கும். யாரோ ஒரு சிலர் குடும்ப கஷ்டம், கடன் அடைக்கிறதுன்ட்டு நிறைய கமிட்மெண்ட் வச்சு உடனே ஒரு வேலை வேணும்ட்டு ஓடக்கூடிய நபராக இருப்பாங்க. ஆனால் அவங்க மனசுல என்ன பண்ணுனா முன்னுக்கு வர முடியும்ட்டு ஒரு ப்ளூ பிரிண்ட் இருக்கும். சரி, இப்போ அடுத்து லாங் டேர்ம் திங்கிங் உள்ளவங்க எப்படி இருப்பாங்கன்ட்டு பார்ப்போம். இவங்க கிட்ட ஒரு தெளிவு இருக்கும். இவங்களுக்கு தெரியும், நான் இப்போ செய்யக்கூடிய வேலை கத்துக்கிறதுக்கு இது ஒரு காலப்போக்கில் எனக்கு நிறைய வருமானம் தரும், ஒரு தொழில் வாய்ப்பு அமையும் அப்படின்ட்டு இந்த மாதிரி ஒரு துறையை செலக்ட் பண்ணி வேலை செய்வாங்க. சிறிய அளவில் பண முதலீடு பண்ணனாலும் உடனே லாபம் வேணும்ட்டு நினைக்காம அந்த முதலீடு காலப்போக்கில் பெருசாக வளரணும் அப்படின்ற அந்த ஒரு மைண்ட் செட்டோட, குரோத் மைண்ட் செட்டோட இருப்பாங்க. உடனே என்ன வேணும்னு யோசிக்காம ஒரு தொழில் எடுத்தா அதை ஐந்துல இருந்து பத்து வருஷம் விடாம செஞ்சு முன்னுக்கு வருவாங்க, பெரிய மாற்றத்தை கொண்டு வருவாங்க. நீங்க எப்பவுமே லாங் டேர்முக்கு யோசிக்கக்கூடிய ஒரு நபராக இருங்க. தொழில் வாய்ப்பு, பணம் சம்பாதிக்க நிறைய திறன்களை வளர்த்துக்கிறது, முதலீடு செய்யறது, நீங்க செய்யக்கூடிய தொழில் வளர நேரம் எடுத்தாலும் அது முன்னேற வரைக்கும் பொறுமையா செயல்படுறதுன்ட்டு இது எல்லாமே செய்ய ஆரம்பிங்க. ஸோ உடனே வேணும்ட்டு இருக்காதீங்க, அது உடனே உங்களை விட்டுட்டும் போயிடும். அடுத்து பையிங் டூ மெனி லயபிலிட்டிஸ். இந்த விஷயம் தான் பணக்காரனுக்கும் பண கஷ்டத்துல இருக்கிறவனுக்கும் உள்ள மிக முக்கியமான ஒரு இடமே. ஒரு பணக்காரன் சொத்து சேர்க்கறதுக்கு செலவு பண்ணா, ஒரு பண கஷ்டத்துல இருக்கிறவன் பொருள் வாங்குறதுக்கும் வெட்டியாகவும் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கான். பணக்கார பண்ணக்கூடிய செலவு அவனுக்கு ரிட்டர்ன்ஸை கொடுக்குது. பண கஷ்டத்துல இருக்கிறவன் செலவு பண்ணக்கூடிய அந்த பணம் ஒண்ணுமே இல்லாதவனா அவனை மாத்துது. இதுக்கு நிறைய விஷயம் உதாரணமா சொல்லலாம். ஒருத்தர் கார் வாங்குறாரு அப்படின்னா காரோட வேல்யூ அந்த நேரத்துல இருந்து கம்மியாகும். ஆனா அதே டைம் லேண்டு, ஷேரு இந்த மாதிரி ப்ராப்பரா க்ரோ ஆகக்கூடிய ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட் பண்றாரு அப்படின்னா அதுதான் நல்ல விஷயம். சொந்தமா வீடு கட்டி வாடகைக்கு விடலை அப்படின்னா அது செலவு தான். அதே வீடு கட்டி வாடகைக்கு விட்டுட்டா அது வருமானம். சுருக்கமா சொல்ல போனா ஒரு செல்வந்த இது எனக்கு வருமானம் தருமான்ட்டு யோசிப்பான். ஒரு பண கஷ்டத்துல இருக்கிறவன் இது எனக்கு சந்தோஷம் தருமா, இது எனக்கு கெத்தா காட்டிக்குமா அப்படின்ட்டு யோசிப்பான். ஸோ இனிமே நீங்க இந்த ஒரு டிஃப்ரெண்ட்டை புரிஞ்சுக்கிட்டு ஒர்க் பண்ண ஆரம்பிங்க. அடுத்து சிங்கிள் சோர்ஸ் ஆஃப் இன்கம். ஒரே ஒரு வருமானத்தை மட்டுமே நம்பி எப்பவுமே இருக்கவே கூடாது. பணக்காரங்க எல்லாருக்குமே குறைஞ்சது நாலஞ்சு வருமானமாச்சு அவங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கும். ஒன்று இல்லைன்னா இன்னொன்று கை கொடுக்கும். ஒரே ஒரு வேலையை மட்டும் நம்பி இருக்கிறவங்களோட வருமானம் நேரத்துக்கு அடிமையாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ நேரம் அந்த வேலையை செய்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் வருமானம் இருக்கும். ஆனால் பணக்காரங்களை பார்த்தோம் அப்படின்னா முதலீடு, பங்கு பத்திரம், லேண்டு, மற்ற விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணுறது, ரியல் எஸ்டேட், இந்த மாதிரி அவங்களுடைய இன்கமை பெருக்கிக்கிட்டே போவாங்க. ஆன்லைன், ஆஃப்லைன் எல்லா விஷயத்துலையும் பிஸ்னஸ் அப்படின்றது நடந்துக்கிட்டு இருக்கும். ஒரு ஆண்டர்பனராக நீங்கள் யோசிச்சு பாருங்க, கடை, இ காமர்ஸ், தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த வேலைன்ட்டு இவங்களுக்கு இன்கம் வரக்கூடிய நிறைய வழிகளை அவங்க உருவாக்கி வச்சிருப்பாங்க. உங்களால் கூட இதை பண்ண முடியும். ஏன் நானும் இதை பண்ணிக்கிட்டு இருக்கேன். So multiple stream of income இன்னைக்கு நான் ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அதுக்கு முழு முதற் காரணம் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணது. அங்கிருந்து எனக்கு நிறைய பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைச்சிச்சு, நிறைய பேர்த்து கூட ரிலேஷன்ஷிப் கிடைச்சிச்சு, அண்ட் மல்டிபிள் வேலையே நமக்கு யூடியூப்ல இருந்தே மணி வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் இன்னொரு இன்கம்மை நீங்கள் கிரியேட் பண்ணணும் அப்படின்ட்டு ஆசைப்படுறீங்க அப்படின்னா அதுக்கு நிறைய லேர்ன் பண்ணி, நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி, அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனால் ஒரு யூடியூப் சேனலை ஒரு பாசிவ் இன்கம்காக நீங்கள் அழகா ஒரு மாசத்துல இருந்து மூணு மாசத்துக்குள்ள கிரியேட் பண்ணி நீங்க பணம் சம்பாதிக்கக்கூடிய, பணம் தரக்கூடிய ஒரு சேனலை எடுத்துட்டு வந்துட முடியும். என்னுடைய கம்யூனிட்டியில முப்பத்தி ஏழு சேனல் வித்தின் முப்பது நாள்ல, வித்தின் தேர்ட்டி டேஸ்ல வந்து மானிட்டைஸ் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பத்தாயிரம், இருபதாயிரம், முப்பதாயிரம், ஐம்பதாயிரம் அப்படின்ற மாதிரி பாசிவ் இன்கம் மணி வந்து மேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க பண்ணக்கூடிய அதே ஜாப்பை கண்டினியூ பண்ணிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய ஃப்ரீ டைம்ல ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி அதுல இருந்து மணி மேக் பண்ணணும் அப்படின்னா இப்போ ஸ்க்ரீன்ல தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்க, Pranav two thousand twenty five அப்படின்ற மாதிரி. அண்ட் டிஸ்கிரிப்ஷன்லையும் நான் வந்து கொடுத்துருக்கேன், கமெண்ட்லேயும் வந்து பின் பண்ணி வச்சிருக்கேன். அண்ட் இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுவோம். அண்ட் இந்த மாதிரி நீங்கள் பணத்தை சேர்க்கறதுக்கும் பணத்தை செலவு பண்ணுறதுக்கு இருக்கக்கூடிய வித்தியாசத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய பணத்தை பெருக்க ஆரம்பிங்க. Thank you so much. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ற நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி வைங்க. Thank you, bye.